ஒரு கருத்து சொன்னாலே அவங்க கீழ வந்து ரொம்ப அப்யூஸ் பண்றாங்க. லேடியா இருக்கட்டும், மேலா இருக்கட்டும். இதெல்லாம் விஜய்க்கும் தெரியும்.
விஜய் எப்படி சொல்லுவார்? இவர் ஜனநாயகன் இல்லையா, அதனால சொல்ல மாட்டாங்க.
ம்.
பாதிக்கப்படணும், அவங்க திருப்பி பேச தைரியம் வரக்கூடாது. இது ஒரு மனநிலை. கிரிக்கெட் வீரர் விராட் கோலி, ஒரு இஸ்லாமிய வீரர் ஷமியா அவர் பேரு, கடைசி நேரத்தில் அவருடைய பால்ல தோல்வி வருது. இந்த ரைட் விங் இந்துத்துவா குரூப் வந்து திட்டுறாங்க, அவனை இப்படி சொல்றதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு விராட் கோலி சொன்னார். அவ்வளோதான். விராட் கோலியை வச்சு எப்படி தாக்குனாங்க, அவர் சின்ன குழந்தை படத்தை போட்டு அந்த குழந்தைய ரேப் பண்ணுவோன்னு போட்டாங்க. அப்ப இந்த மனநிலை கொண்டவர்கள்லாம் எப்படி ஒரு அணியில வர்றாங்க பாருங்க. ஏன் இன்னைக்கு பிஜேபிக்காரங்க பூரா விஜய் பக்கத்துல வந்து நிக்கிறாங்கன்னா, அவங்க ஆர்மி இவங்க ஆர்மி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம்.
விஜயை இயக்குற குரூப் வந்து ரொம்ப ஆபத்தான குரூப்பாக இருக்குங்கிறதா என்னோட கருத்து. ப்ளூவேல் கேம் இருக்கு. இது மாதிரி இவங்க ஓராண்டு ரெண்டாண்டாக இந்த பசங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ஸ் மூலமா இணைச்சு அப்பா அம்மாவோடையே கம்யூனிகேஷன் இல்லாம ஏதோ ஒரு மூளைச்சலவை பண்ணி இருக்கணும். ஒருத்தர் நினைச்சா தன்னுடைய ரசிகர்களை எவ்வளவு பண்படுத்த முடியுங்கிறதுக்கு நடிகர் சூர்யா ஒரு உதாரணம்.
ஆமா.
ரசிகர்கள் வேலை வேற, என் வேலை வேறங்கிறது திரு அஜித் வந்து பண்றாரு.
என் வேல.
அவங்க நினைச்சாங்கன்னா இதை பண்ண முடியும்ல. இவர் ஒரு இடத்துல கூட இப்படி நடந்துக்காதீங்கன்னோ, மரத்து மேலே ஏறக்கூடாது, அப்படியெல்லாம் வந்தீங்கன்னா நான் திரும்பி போயிடுவேன். அடிப்படை தார்மீக உணர்வு, பொறுப்புணர்ச்சின்னு சொல்கிறோமே, அது கூட இல்லாத ஒரு ஈகோயிஸ்டாக தான் நான் வந்து அவரை பார்க்குறேன்.
இந்த வழக்குல இன்னொரு டவுட் என்னன்னா, ரிட்டயர்ட் ஜட்ஜ் தலைமையில எஸ்ஐடி பிளஸ் வந்து சிபிஐ விசாரணை. இந்த மாதிரி ரெண்டையுமே இடைக்கால தீர்ப்பாவே குடுத்துட்டாங்கல்ல. இதுக்கு மேல இந்த கேஸ் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு மேலே இது கேஸில் ஒன்றுமே இல்லை.
ம்.
இவங்க வந்து நம்முடைய அரசு அதிகாரிகள் தரப்பு எல்லாரும் தாக்கல் பண்ணக்கூடிய பதில் உரை இருக்கு இல்லையா, கவுண்டர், இதெல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு நாலு தடவை டேட் போடுவாங்க, தள்ளி போடுவாங்க.
ம். தள்ளி போடுவாங்க. ம்.
இறுதி விசாரணை வரும்போது இது எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதனால் இந்த வழக்கில் இனிமேல் விசாரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, nothing survives, therefore the petition has become infructuous அப்படின்னு சொல்லி முடிக்கிறதை தவிர, சம்பிரதாயமாக அந்த கல்லறை மேலே சில மலர்களை வைக்கிறதை தவிர அதில் வேறு ஒன்றும் மிச்சம் இல்லை. அப்போ இது இடைக்கால உத்தரவுங்கிற பேரில் வழங்கப்பட்ட இறுதி உத்தரவு.
ம்ஹ்ம்.
ஏன்னா என்ன சொல்கிறாங்க, பீரியாடிக்கலாக வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சிபிஐ விசாரணையை நீங்கள் அணுகணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இது எத்தனை மாதம் நடக்கும்? கண்டிப்பாக தேர்தல் முடியிற வரைக்கும், தேர்தல் முடியிற வரைக்குமாவது நடக்கணுங்கிறது தான் அதனுடைய ஸ்கீமே.
தேர்தல் எலக்ஷன் வருதுல்ல. ஆமா, ஆம். ம். ம். ம்.
அப்போ இறுதி விசாரணை எப்போ நடக்கும்? இறுதி விசாரணை வரும்போது இதை திடீர்னு நிறுத்த முடியுமா? பாதியில் போகிறத அதுக்குள்ளே என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்க செஞ்சுக்கலாம்ல. இது எப்படி ஒரு இடைக்கால உத்தரவுன்னு சொல்கிறதே தப்பு. இது வந்து Final order in the name of interim order, but in nature it's a final order.
ம்.
இதுதான் வந்து இருக்குது. இது வந்து சட்டப்படியுமே இப்படியான ஒரு உத்தரவை கொடுக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம வந்து இதை தலைமை நீதிபதியிடமோ அவங்க லார்ஜர் பெஞ்ச் கேட்டோ கண்டிப்பாக முறையிடணும்.
நம்ம இப்ப கவர்மெண்ட் சார்பில் அது முறையிடலாம் இல்லையா? அது
கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து இந்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்யணும்.
ம். ம்.
இடைக்கால உத்தரவுக்கு மேலே வந்து அவங்க அதுக்கு உரிய சட்ட முறையில் உச்சநீதிமன்றத்தை கண்டிப்பாக அணுகணும்.
ம். அணுகணும்.
இது வந்து இந் இந்த வழக்குக்கு மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷனல் ஸ்ட்ரக்சருக்கே இது ஒரு கேள்வி.
ம். ம்.
நீங்கள் ஒரு மாநில அரசோட காவல்துறைங்கிறது தனி, சிபிஐங்கிறது தனி, இதை இது ரெண்டையும் கொண்டு வந்து நீங்கள் எஸ்ஐடிங்கிறது ஒரு கோர்ட் அமைக்கிற குழு.
தனி. ம். ம். ம்.
இப்போ உயர்நீதிமன்றம் அமைச்ச குழுவை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ண முடியும்.
ஆ.
உச்சநீதிமன்றம் போடுற இந்த குழுவை அடுத்து வர நீதிபதி மாற்ற முடியும்.
ம்.
இந்த ஜட்ஜு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் அந்த ஜட்ஜை மாற்ற முடியும். சிபிஐ டைரக்டர் மேலே நம்பிக்கை இல்லைன்னா டைரக்டரை மாற்ற முடியுமா? கிடையாது. அது அரசியல் சாசனப்படி உருவாக்கப்பட்ட அதிகார அமைப்பு. அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் ஒரு தனியாக நீங்கள் நிர்வ நியமிக்கிற ஒரு குழு, ஒரு எஸ்ஐடி, அந்த குழுவுக்கு கீழே அதிகாரம் அமைந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை செயல்படணும்னு சொல்கிறதே it raises a constitutional question.
ம். ம். ம்.
அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரம் என்ன, நீதிபதிகளுடைய அதிகாரம் என்ன, விசாரணை அதிகாரிகளுடைய அதிகாரம் என்ன, இது எல்லாமே அந்த கம்பார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் பவர் இது இருக்குது.
ம். ம்.
அதை அதை தாண்டி போகக்கூடாது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை வந்து அந்த எவிடன்ஸ் அவர் அவர் எப்படி ரீஅப்ரைசல் பண்ண முடியும்?
ம்.
அது வந்து ஜுடிஷியல் பவர். இங்கே வந்து அவர் ஜுடிஷியல் ஆஃபீஸர் கிடையாது, அவர் ஒரு சூப்பர்வைசரி அத்தாரிட்டி.
ம்.
இது எல்லாமே வந்து சட்டப்படியாக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எதிர்கொள்ளணும், முன் வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா இதுல வந்து பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லையா?
இதில் இல்லாமல் இருக்கும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் பொதுவாக நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது.
ம்.
அது எப்படி நடந்திருந்தாலும் நம்ம வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது.
ம்.
தீர்ப்பை விமர்சிக்கலாம்.
ம்.
இப்போ இந்த தீர்ப்பு தப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தீர்ப்பில் நீங்கள் ஒருத்தர் அந்த தலைவராக நியமிச்சிருக்கீங்க, அந்த நீதிபதி பெயர் அஜய் ரஸ்தோகி.
ம்.
அந்த நீதிபதி அவர்கள் வழங்கிய பல தீர்ப்புகள் விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கின்றன.
ஆ.
குறிப்பாக குஜராத்தில் நடந்த, ஏன்னு சொன்னால் அப்போ அவரும் குஜராத், அந்த குற்றவாளிகள் குஜராத், அது எவ்வளவு கொடூரமான வழக்கு.
குஜராத். ம். ஆமா. ஆமா. ரொம்ப கொடுமை. ஆ.
அதில் அவர் வந்து இது ரொம்ப it's a gruesome மர்டர்னு சொல்கிறோம்.
ஆமா.
அப்போ இது வந்து ஒரு ஒரு horrific crime, it's a terrific crime. இதில் எப்படி நாங்கள் நன்னடத்தை தண்டனை குறைக்க முடியும்னு கேட்டால், அது ஹாரிஃபிக் கிரைமுங்கிறதுனால தண்டனையை குறைக்கக்கூடாதா?
காரணமா ம்.
அப்படிங்கிறது அதில் அந்த நீதிபதி அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து.
கேட்கல. ம். ம்.
அப்படி அவர் கொடுத்த ஒருத்தருக்கு கொடுத்த உத்தரவை பயன்படுத்தி குஜராத் அரசு பதினோரு பேரையும் விடுதலை செஞ்சது.
ம்.
பிறகு திரும்ப உச்சநீதிமன்றம் அதை எடுத்துக்கொண்டு பதினோரு பேரையும் திருப்பி உள்ளே அனுப்புனாங்க.
ரிமாண்ட் பண்ணாங்க.
அவங்களுக்கு வாழ்நாள் ஆயுள் தண்டனை தான், வெளியில் வர முடியாது.
ம். ம். ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புங்கும் போதே இதை ஒருத்தர் வழங்குறாருன்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ம்.
அவரையே கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான வழக்கில் நீங்கள் போடுறீங்க.
இந்த ஒரு ம்.
இது எந்த தரப்பு தப்பாக இருந்தாலும் அது நல்லதில்லை. இல்லை, நீங்கள் சதியே நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த சதிகாரர்களை அவர் எப்படி பார்ப்பார்?
கண்டிப்பா. ம்.
அதில் என்ன தப்பு? இல்லை இவங்க தான் எப்படி பண்ணிட்டாங்க, ஸோ what, என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு மனநிலை கொண்டவராக இருந்தால் நீங்கள் எப்படி அதை எடுத்துக்க முடியும்? இதெல்லாம் வந்து நம்ம கேள்விக்கு உட்படுத்தலாம். ஏன்னா என்கொயரி ஆஃபீஸர் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சொல்ல முடியும்.
ஆமா. ம்.
ஆனால் தீர்ப்பையே வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ம். இப்போ நெறைய இப்ப சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, இப்ப விஜயோட ரசிகர்கள், ரசிகர்கள்னு தான் அத சொல்ல முடியும். அவங்க தொண்டர்கள்னு சொல்லவே முடியாது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா கட்சி தொண்டர்களுக்கும், அ ரசிகர்களுக்கும் நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க வந்து ரொம்ப கண்மூடித்தனமா தன்னோட நடிகர வந்து அப்படி பார்க்க வராங்க. அவங்க பேசுற விஷயங்கள், ஒவ்வொருத்தவங்கள அப்யூஸ் பண்ற விஷயங்கள், இதெல்லாமே வந்து நெறைய பேர் வந்து தற்குறி அப்படின்னு கூட அவங்கள எல்லாருமே மீன் பண்றாங்க. இத வந்து இப்ப நார்மலா ஒருத்தவங்க ஒரு ஒரு பொ சோசியல் இதுல இருக்கிறவங்களே ஒரு கருத்து சொன்னாலே, அவங்க கீழ வந்து ரொம்ப அப்யூஸ் பண்றாங்க. அவங்கள ரொம்ப ஒரு லேடியா இருக்கட்டும், மேலா இருக்கட்டும், ரொம்ப கேவலமா அப்யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் விஜய்க்கும் தெரியும். ஈவன் ஈவன் இவங்க நடிகை ஓவியா அவங்க கூட அரெஸ்ட் விஜய்ன்னு போட்டதுக்கு அவங்கள ரொம்ப கீழ ரொம்ப அப்யூஸ் பண்ணியிருந்தாங்க. அத அதையுமே அவங்க ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நானு இந்த ஃபீல்ட்ல சினி ஃபீல்ட்ல இருக்கிற உங்களோட கோ ஆர்டிஸ்ட் தான் என்ன உங்க ரசிகர்கள் இவ்வளோ தூரம் விமர்சனம் பண்றாங்க. ஆனா இத நீங்க பார்த்துட்டு பேசாம இருக்கீங்க. அது மாரி ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கே அந்த மாரி நடக்கும்போது, நார்மலா இருக்க ஒரு சோசியல் மீடியால இருக்கிற நெறைய பேருக்கும் அந்த மாரி நடக்குது. இது எப்படி நீங்க பார்க்குறீங்க? ஏன்னா நெறைய பேர் இதனால ந அஃபெக்ட் ஆவாங்களே. ஒரு சிலர் வந்து அத கடந்து போயிருவாங்க. ஜ ஜெனரலா எடுத்துட்டு இவங்க இப்படிதான் பேசுவாங்க, இவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது. ஒரு சிலர் வந்து அத பெர்சனலா எடுத்து அது அஃபெக்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
அதுதான் அவங்க நோக்கமே.
ம்.
அவங்களுடைய நோக்கமே அந்த மாதிரி பேசுகிறவங்க பாதிக்கப்படணும், அவங்க திருப்பி பேச தைரியம் வரக்கூடாது.
ம்.
இது ஒரு மனநிலை. இதில் வந்து நிறைய செய்திகள் இருக்குது. நம்ம வந்து இப்போ சட்ட
அவங்கள அவங்க மேல கேஸ் போடுறதுக்கு நம்ம நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கேஸ் போட முடியாதா?
தமிழ்நாடு அரசு தான் போடணும்னு இல்லை, நீங்கள் இந்த தகவல்களெல்லாம் திரட்டி அவங்க யார், அந்த ஐடி அட்ரஸ் எல்லாம் கொடுத்து சைபர் கிரைமில் கொடுக்கலாம்.
ம். ம்.
சைபர் கிரைம் அதை எடுத்து செஞ்சாங்கன்னா அவங்க சரியாக செய்ய முடியும், தண்டனையும் கொடுக்க முடியும்.
ம்.
ஆனால் நீங்கள் தேடி போனால் தான் தெரியும் அதில் பலது ஃபேக் ஐடியாக இருக்கும்.
Fake I Ds. ம்.
நம்ம நாட்டில் வந்து ட்ரால் ஆர்மி அப்படின்னே வச்சிருக்கிற ஒரு அமைப்பு வந்து இந்துத்துவ வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களோட அமைப்பு. அவங்க ஆர்எஸ்எஸ்ஸா பிஜேபியா வேறு பேரா சொல்ல முடியாது. அவங்கள பற்றி மட்டும் நீங்கள் ஏதாவது பேசிட்டீங்கன்னா இன்டர்நேஷ்னல் அட்டாக் நடக்கும். இதுதான் இந்தியாவில் தொடங்கின மிக மோசமான தாக்குதல்.
ம்.
அதில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க பிஜேபியினுடைய மூத்த தலைவராக இருந்த சுஷ்மா ஸ்வராஜ்.
ம்.
ஆனால் ஒரு பிஜேபி தலைவரும் அவங்கள இப்படி தாக்கக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது.
சொல்லல. ம்.
விஜய் எப்படி சொல்லுவார்? இவர் ஜனநாயகன் இல்லையா, அதனால் சொல்ல மாட்டாங்க.
<laughs>
அப்போ இவங்களால் மற்றவங்களுக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சுஷ்மா சுவராஜ் அவர்கள் மீது எதுக்கு அப்படி ஒரு தாக்குதல் நடந்துச்சு தெரியுமா?
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முஸ்லீம் பெண் வந்து ஒரு இந்துவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து மதம் மாறல, அவங்க முஸ்லீமாகவே இருக்காங்க, இவங்க இந்துவாகவே இருக்காங்க.
ம். இவங்க ஹிந்துவா இருந்தாங்க.
அவங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாங்க. அந்த பாஸ்போர்ட் அதிகாரி என்ன கேட்குறாரு, நீ எப்படி முஸ்லீம்னு போட்டிருக்க, you married எ ஹிந்துன்னு கேட்குறாரு.
ம்.
அதனால் என்ன, அவர் ஹிந்துவாகவே இருக்காரு, நான் முஸ்லீமாகவே இருக்கேன். No no no, after marriage you should convert to Hindu அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாஸ்போர்ட் கொடுக்காம அலக்கழிக்கிறாரு.
convert. ம். ம். ம்.
இந்த பிரச்சனையை அவங்க சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் அப்போ அமைச்சராக இருக்காங்க, அவங்க கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க.
அட்ரஸ் பண்ணிருக்காங்க. ம். ம்.
அவங்க வந்து அதை எப்படி நீ அந்த மாதிரி பண்ணலாம், ஒரு பொண்ணை வந்து அவங்க சாய்ஸ் அது அப்படின்னு அவங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க உத்தரவு போட்டுட்டு அந்த அதிகாரியை டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறாங்க.
ம். ம்.
அவர் செஞ்ச வேலை தப்பு, அவருடைய அதிகாரம் கிடையாது அது.
கரெக்ட். ஆ இவங்க கரெக்ட்டா ம். ஆ.
ஸோ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னாங்க. பண்ணிட்டு இது மாதிரி வந்தது, நான் ஒரு நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்னு Twitter இல் போட்டாங்க. நான் வந்து ஒரு பிஜேபி அமைச்சர், ஆனாலும் ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் நான் நீதி வழங்கினேன் அப்படிங்கிறத அவங்க சொல்ல வந்தது.
ம். ம்.
அதுக்கு அவங்களுக்கு நிறைய பாராட்டு வந்துச்சு. ஆனால் எப்படி நீ வந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்த அந்த வசை மொழிகள் இருக்கு பாருங்க, நீங்கள் நம்ம எல்லாருக்கும் வந்ததெல்லாம் விட அதிகம், எல்லாத்தையும் சேர்த்துனாலும் அது அதிகம்.
ஓ!
அவங்க கணவருக்கு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, உன் பொண்டாட்டி இப்படி விட்டு வச்சிருக்க, நாங்கள் வந்து ரோட்டில் விட்டு கல்லால் அடிப்போம், இன்னும் இதை தவிர சொல்ல முடியாததெல்லாம்
ஆனா இத வந்து அவங்க கட்சி தலைவர்கள் யாருமே கண்டிக்கல.
யாரும் கண்டிக்கல, யாரும் கண்டிக்கல. கிரிக்கெட் வீரர் விராட் கோலி, அவர் வந்து ஒரு இஸ்லாமிய வீரர், ஷமியா அவர் பேர், நம்ம இந்தியாவுடைய கிரிக்கெட் வீரர்.
ஆமா. ஆ ஆமாமா. ஆ. ம்.
அவர் வந்து ஒரு சிறந்த விளையாட்டு வீரர். ஆனால் ஒரு போட்டியில் கடைசி நேரத்தில் அவருடைய பாலில் தோல்வி வருது.
இது எல்லாருக்கும் வரும்.
ஒண்ணு நடக்கிறது தான்.
அதுக்கு இவன் வந்து பாகிஸ்தான் கைக்கூலி அப்படின்னு அவரை எல்லாரும் திட்டுறாங்க. இந்த ரைட் விங் இந்துத்துவா குரூப் வந்து திட்டுறாங்க. அப்படி திட்டும்போது அவன் வந்து சிறந்த விளையாட்டு வீரன், அவன் நாட்டுக்காக விளையாடுறவன், அவனை இப்படி சொல்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன்னு விராட் கோலி சொன்னார். அவ்வளோதான். விராட் கோலியை வச்சு எப்படி தாக்குனாங்க. அவர் சின்ன குழந்தை படத்தை போட்டு அந்த குழந்தைய ரேப் பண்ணுவோன்னு போட்டாங்க. அப்போ இந்த மனநிலை கொண்டவர்கள்லாம் எப்படி ஒரு அணியில் வர்றாங்க பாருங்க. ஏன் இன்னைக்கு பிஜேபிக்காரங்க பூரா விஜய் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்கன்னா, அவங்க ஆர்மி இவங்க ஆர்மி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம். ம். ஒண்ணா சேர்ந்து. ம்.
இந்த மனநிலையை உருவாக்கிட்டா ஒரு நாட்டில் அமைதி இருக்குமா? பல பேர் வந்து எங்களை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் பயப்படுறீங்களா? இந்த இந்த நிலைமையை பார்த்தா பயப்பட மாட்டோமா? நம்ம குழந்தைங்க, நான் வந்து ஒரு நாள் அவங்கள தற்குறின்னு சொல்லவே மாட்டேன்.
கண்டிப்பா பயப்ப ஆமா. ம்.
அவங்க தலைவர்கள் வேணால் தற்குறிகளாக இருக்கலாம், அந்த பசங்களை வந்து கண்டிப்பாக அப்படி சொல்ல, அவங்க நம்ம குழந்தைங்க, அவங்கள வந்து நம்ம காப்பாற்றணும், அவங்கள வழி நடத்தணும்.
ம்.
அப்படி தான் இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க சின்ன வயசில் இருக்க நீங்கள் சொன்னதை ஒத்துக்குவாங்களா? ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா, இந்த சிப்ஸை சாப்பிடாத, இந்த நூடுல்ஸை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்க உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறது அவங்கள ஐநா சபைக்கே அனுப்பலாம் இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
அவ்வளவு வாதம் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர், அவருக்கு அவர் மேலே ஒரு பழி வந்துருச்சு, அவங்க அப்படி தானே பேசுவாங்க.
ம்.
அதில் இன்னொன்று இருக்குது, இந்த பாதிக்கப்படாம மாதிரி பேசுகிறாங்க பாருங்க, அதில் பெண்கள் அதிகம்.
ஆமா. இல்ல ஒரு பெண்மணி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் ஆக்சுவலா அந்த வீடியோ பார்த்து தான் எனக்கு இன்னுமே ரொம்ப அஃபெக்ட் ஆனுச்சு. அன்னைக்கு ந நடந்தப்போ ஒரு லேடி அவங்க பையன் இறந்திருக்காரு. அவங்க பையன் இறந்துட்டாரு. ஆனா அந்த அம்மா வந்து விஜய குறை சொல்லவே இல்ல அந்த இடத்துல. சிஎம் பதில் சொல்லட்டும், செந்தில் பாலாஜி பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு இந்த அந்த இடத்துல தான் எனக்கு கோவம் வந்து நான் பேசினேன். இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னே தெரியல.
நீங்கள் நானும் அந்த வீடியோ பார்த்தேன்.
ம். ம்.
அந்த பொண்ணுடைய முகத்தில் வந்து அப்படி ஒரு இறுக்கம், அது ஒரு மகனை பறி கொடுத்த அந்த பதட்டத்தை விட அவங்க முகத்தில் ஒரு இறுக்கம் இருந்தது.
ம். ம்.
நான் வந்து ஒன்றும் சைக்காலஜிஸ்ட் கிடையாது, ஆனால் எனக்கு அவங்க பேசுனதும் அவங்களை போலவே பல பேர் வந்து விஜயால தப்பில்லை அப்படின்னு அங்கே போய் மாட்டிக்கிட்டு வந்தவங்க பேசுகிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு அணுகுமுறை.
ம். ம். ம்.
எப்படின்னா, நீங்கள் போக வேணான்னு சொல்கிற இடத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் போயிட்டு வராங்கன்னா திட்டுவீங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா திட்டுவேன்.
அதில் ஒரு உயிரை பறி கொடுத்துட்டு வந்துட்டா எவ்வளோ இருக்கும் வீட்டில்.
ம்.
அதை அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னா, நான் போனதுலேயும் தப்பில்லை, நான் யாரை பார்க்க போனோனோ அவராலேயும் தப்பில்லை, இப்படி நடந்துருச்சு, இது வந்து இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், அது நடக்காமல் இருந்தால் நான் போனது ரைட்டு தான் அப்படின்னு தன்னை தற்காத்து கொள்றதுக்காக என் மேலே தப்பில்லைங்கிறதோட விஜய் மேலேயும் தப்பில்லைன்னு பேசுனாதான் அவங்க அந்த இடத்துல வந்து சேஃபாக இருக்க முடியும்.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு ஒரு தற்காப்பு தான். அது குறை சொல்லக்கூடாது.
ம்.
சில பேர் அதீத பக்தியில் கோயிலுக்கு போகும்போது விபத்து நடந்துருது.
ம்.
அப்போ வந்து மத் நான் நேராக பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து இதை ஏன் இதை நான் ஒரு மனநிலைன்னு பார்க்குறேன்னா, ஒருத்தவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது விபத்து நடந்து அவங்க வீட்டில் ரெண்டு மூணு பேர் கொடுமையான முறையில் இறந்துட்டாங்க. யாருக்குமே அப்படி ஒரு மரணம் வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பகுத்தறிவாளர்கள்.
ம்.
நீங்கள் இந்த இந்துத்துவ வலதுசாரிக்காரங்களை பார்த்தா அந்த மாதிரி ஒரு விபத்து நம்ம வீட்டில் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேணுமா?
ம். ம்.
நீங்கள் என்ன பேச்சு பேசுனீங்க, அதுக்கு தான் உனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, அதுக்கு தான் உனக்கு புத்துநோய் வந்துச்சு.
அப்படின்னு பேசுவாங்க. ம்.
இயக்குனர் பாரதி ராஜாவை பற்றி இப்போ பார்த்தேன் சமீபத்தில்.
கண்டிப்பா. ம்.
துக்ளக் வாசகர் குழுன்னு ஒரு முகநூல் இருக்குது.
ம்.
அந்த துக்ளக் வாசகர் குழுவில் பாரதி ராஜா அவர்கள் படத்தை போட்டு, அவங்க பையன் படத்தை போட்டு, நீ வேதம் புதிது படத்தில் எப்படி கேலி பண்ண, அதுக்கு தான் இப்படி நடந்ததுன்னு போட்டிருந்தாங்க.
ம். ஜாதிய
எனக்கு வந்து அதை பார்க்கும்போதே அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் நம்ம வந்து பகுத்தறிவு உள்ளவங்க, இப்படியான மரணங்கள் யாருக்கு நடந்தாலும் நம்ம எதிரிக்கு கூட நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
நடக்கக்கூடாது. ம்.
அப்படி ஒரு மரணம். அந்த வீட்டில் இருந்த ஒருத்தவங்க, ஒரு பெண், அவங்களுக்கு வந்து நான் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆள் எல்லாம் தெரியும். நான் வந்து எல்லாருக்குமே சமாதானம் சொல்கிறேன். அந்த பொண்ணுக்கு மட்டும் அந்த இடத்துல ஒரு பயங்கர டிஃபென்ஸ் இது வந்து, அவங்க வந்து நான் இன்னொருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஆறுதல் சொல்கிறேன்.
ம்.
அவங்க அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொருத்தர்கிட்ட, எனக்கு நடந்தது கூட பரவாயில்ல, அது கூட எனக்கு விதின்னு எடுத்துக்குவேன், பகவானை பார்க்க போய் இப்படி நடந்துருச்சே, இது யார் யாரோ பேசுறதுக்கு ஆயிடுமே அப்படின்னு சொல்லி அழுகுது.
ஆ.
எனக்கு வந்து என்ன சொல்கிற, அந்த பொண்ணை பிடிச்சி, அம்மா நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வலதுசாரி பக்தர்கள் இல்லை, நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் மனிதாபிமானமும் பகுத்தறிவும் உள்ளவங்க, அதனால் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்னு நான் எப்படி சொல்கிறது?
ம். ம். ம்.
அப்போது அது அது மாதிரி ஒரு மனநிலை, ஐயோ இது மற்றவங்க குறை சொல்கிறதுக்கு ஆயிடுமே, நம்மளை வீட்டில் திட்டுவாங்களே, ஏன்னா ஒரு திருவிழாவுக்கு போய் ஒரு பொண்ணு குழந்தைய தொலைச்சிட்டு வந்துட்டா விட்டுருவோமா வீட்டில் இருக்கவங்க, நீ சாவு கொடுத்துட்டு வந்துட்ட அப்படிங்கும்போது தன்னை தற்காத்து கொள்றதுக்கு அவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இந்த இளைய தலைமுறை வந்து நம்முடைய நம்முடைய கண்காணிப்புக்கு இருந்து அதில் இருந்து ரொம்ப விலகி போயிருக்கு. நம்ம வந்து ஒரு பெற்றோராக சமூக பொறுப்புள்ளவர்களாக கண்டிப்பாக இதை கவலையோடு அணுகணும். அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுகிற பேச்சு, அவங்க அவங்க போடுற அசிங்கமான ஆபாசமான சொற்கள், இது எல்லாமே அவங்க நாளைக்கு என்னவாவாங்க, இவர்களோடு வாழுகிற இந்த சமூகம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கவலையை உண்டாக்கக்கூடியது.
ம். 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 ம்.
அதுதான் நம்ம ரொம்ப கவலையோடையும் அச்சத்தோடையும் அணுக வேண்டிய இடத்துல இருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
அது மாதிரி இப்போ விஜய கூட டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகே தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் இன்னும் கொஞ்சம் இதுவாக ஹேண்டில் பண்ணியிருக்கணுமா, பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி?
அதாவது நிகழ்ந்த துயரம் நடந்த உடனேயே முதல்வர் போகிறாரு, அங்கே எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க, அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எல்லாமே நடக்குது. முதல்வர் போயிட்டாரு, முன்னாடி நிற்க வேண்டியவர் தப்பிச்சு ஓடுறாரு, திரும்பி பார்க்காம ஓடுறாரு. இப்போ அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
ம்.
நீங்கள் அவர் தான் காரணம், ஆந்திராவில் நடந்தது, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். ஆனால் அது போதுமா? அப்போது முதல்ல இதுக்கான இதெல்லாம் எப்படி நடந்ததுங்கிறதுக்கு அன்னைக்கே வந்து விசாரணை ஆணையம் அமைச்சாச்சு.
ஆமாம், அருணா ஜெகதீசன் தலைவர்.
அப்போ விசாரணை ஆணையத்தையும் அமைச்சிட்டு நீங்கள் தனியாக உடனேவும் நடவடிக்கை எடுத்தால் அப்போ என்ன சொல்லுவாங்க? நீங்கள் ஏன் வந்து விசாரணை முடிவு வர்றதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வரும்.
ஏன்? ம்.
ஆகையினால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக அணுகிறதுல தவறே இல்லை. இப்பையும் என்ன நடந்திருக்கு, விசாரணையுடைய வரையறை வந்து அந்த குழு வந்து மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
அந்த மாற்றி இருக்கிற குழுவை பற்றிய பிரச்சனைகளை தான் நம்ம சொல்கிறோம், அந்த தீர்ப்பை பற்றி நம்ம பேசுகிறோம். இதனால் வந்து விஜயை உடனே வந்து தண்டிக்கணும், யாராக இருந்தாலும் உடனே அவர்கள் வந்து விசாரிக்கப்படாமல் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கை அல்ல.
வாதம் கிடையாது. ம்.
ஆகையினால தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் எப்படி கையாளணுமோ, அதுவும் ஒரு பதட்டமான சூழ்நிலை.
ஆமாம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த பசங்க இந்த இன்ஸ்டாகிராமில் போட்ட பசங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்னென்ன பிரச்சனை வந்திருக்கும், இவங்க எப்படி அவங்கள மைண்டை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த குரூப்பே பார்த்தா விஜயை இயக்குற குரூப் வந்து ரொம்ப ஆபத்தான குரூப்பாக இருக்குங்கிறதான் என்னோட கருத்து. இந்த வெளிநாடுகள்லாம் கல்ட்டு அப்படின்னு சில ஆட்கள் இந்த மைண்ட் கேம் விளையாடுவாங்க, ப்ளூவேல் கேம் இருக்குது.
ம். ஆ.
இது மாதிரி இவங்க ஓராண்டு ரெண்டாண்டாக இந்த பசங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ஸ் மூலமாக இணைச்சி அப்பா அம்மாவோடையே கம்யூனிகேஷன் இல்லாமல் இந்த மாதிரி அவங்கள வந்து ஏதோ ஒரு மூளைச்சலவை பண்ணி இருக்கணும்.
ம்.
இல்லாட்டி அந்த குழந்தைங்க இப்படி ஆக மாட்டாங்க, சிறுவர்கள் தான், இளம் பெண்கள் தான் அப்படிங்கிற இது வந்து ரசிகத்தன்மையை தாண்டியது.
ம்.
நம்ம எல்லா ரசிகர்களையும் பார்த்துருக்குறோம்.
ம்.
எம்ஜிஆர் பார்த்துருக்கோம்.
அஜித் ரசிகர்களை பார்த்துருக்கோம். ஆமாம், இல்லை எம்ஜிஆர் ரசி ஆமாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரசிகர்கள்லேயே பல பிரச்சனைகள் இருந்தது.
எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுலேருந்து நெறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்கல்ல. ம். ம்.
ஆனால் இப்போ உள்ள நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சூர்யாவை பார்க்குறோம்.
ம்.
ஒருத்தர் நினைச்சா தன்னுடைய ரசிகர்களை எவ்வளவு பண்படுத்த முடியுங்கிறதுக்கு நடிகர் சூர்யா ஒரு உதாரணம்.
ம். ஆமா. கண்டிப்பா.
அதே மாதிரி நான் எதுவும் பண்ணலைன்னாலும் ரசிகர்கள் வேலை வேற, என் வேலை வேறங்கிறது திரு அஜித் வந்து பண்ணுறாரு.
ம். என் வேல. அஜித். ம்.
வந்து செல்ஃபி எடுக்க வந்தவனை முறைக்கிறாரு அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
கரெக்ட், அதோட நின்றுக்கணும். இது என் லைஃப், அது உன் லைஃப், ரெண்டையும் கலக்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க நினச்சாங்கன்னா இதை பண்ண முடியும்ல.
கண்டிப்பா.
இவர் ஒரு இடத்துல கூட இப்படி நடந்துக்காதீங்கன்னோ, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் போடுறது தப்புன்னோ, மரத்து மேலே ஏறக்கூடாது, அப்படியெல்லாம் வந்தீங்கன்னா நான் திரும்பி போயிடுவேன்.
எங்கேயுமே சொல்லல. இல்ல விஜயகாந்த் கூட நெறைய கூட்டங்கள்ல சொல்லியிருக்காரு இல்லையா? அவரும் ஒரு நடிகர் தானே. அவரையும் இந்த மாரி தானே நெறைய பேர் போய் பார்க்கும்போது அவர் சொல்லுவார்ல, "நீ இத பண்ணாத, அத பண்ணாத, வீட்டுக்கு போய் இப்படி போங்க, அப்படி போங்க, பெண்களுக்கு முதல்ல இது பண்ணுங்க."
ஆமாம் ஆமாம்,
இந்த மாரி நெறைய விஷயங்கள் அவர் ஒரு ஆக்டரா பண்ணாங்கல்ல.
எல்லா எல்லாருமே எல்லா நடிகர்களுமே அவங்கள நம்பி வர்றவங்கள பற்றி கவலைப்படுவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு பொதுவாகவே நடிகர்கள்னால் அப்படி தான், அப்படி இல்லை. எல்லா நடிகர்களுமே பொறுப்பாக இருப்பாங்க. அவங்க சாப்பிட்டாங்களான்னு பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
கண்டிப்பாக இப்படி வந்து மேலே நின்றுக்கிட்டு கீழே இருந்தே கூட தண்ணி பாட்டில் கொடுக்கலாம்.
தூக்கி வீசினாங்க.
அதை மேலே வாங்கி இவர் தூக்கி வீசணும்னு அவசியம் இல்லை. கீழே கண்ணாடியை திறந்து கொடுக்க வேண்டியதானே. இந்த இந்த அணுகுமுறை இருக்குது பாருங்க, அந்த வர்றவங்களை வந்து இப்படி ட்ரீட் பண்ணுறது.
இல்ல ஒரு குழந்தைய காணோம்னு சொல்லும்போது கூட அவர் ரொம்ப கேஷுவலா தான் அத ஹேண்டில் பண்ணாரு இல்லையா?
ம் ரொம்ப ரொம்ப என்னன்னா, நாங்கள் எல்லாருமே பொதுக்கூட்டங்கள்லேயும் மாநாடுகள்லேயும் வளர்ந்தவங்க.
ம்.
எங்கள் குழந்தைங்களும் அப்படி வளர்ந்தவங்க தான்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் முப்பெரும் விழா கரூரில் நடந்ததில் அந்த குழந்தைய கையாட்டுறது தானே வந்து ஒரு பெரிய வைரலாக போச்சு.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்படி குழந்தைங்களோட வளர்றவங்க தான் நம்ம.
ம்.
யாரும் பொது இடத்துக்கு கூட்டு போகாதவங்க இல்லை. திருவிழாவுக்கு கூட்டு போகிறது இல்லையா, கோயிலில் ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகிறது இல்லையா, திருப்பதிக்கு கூட்டு போகிறது இல்லையா, எல்லாருமா இப்படியா ஆகி வர்றாங்க, இப்படியா நடந்துக்கிறாங்க? இல்லை இல்லை, இங்கே வந்து அடுத்தவனை ஏறி மிதிச்சுக்கிட்டு நான் வேடிக்கை பார்ப்பேன்னு ஒரு
ஆமா. ஒரு பொண்ணு கூட ஏதோ நான் லாஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது, ஒரு பொண்ணு கீழ விழுந்ததுக்கு அப்புறம், அந்த பொண்ணு மேல நாலு பேரு ஏறி நின்னு விஜய பார்க்கறதுக்கு போறாங்களாம்.
ஆமாம் ஏறி நிற்கிறாங்க.
அந்த பொண்ண தூக்கணுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம இருக்காங்க அப்படின்னு.
அப்போது ஆ இல்லை, அறிவு இல்லைங்க.
ம்.
இது வந்து நீங்கள் அடிப்படை அறிவுங்கிற சொல்லுக்குள்ளெல்லாம் இது வராது. இது அந்த தன்னை மறக்கிற ஒரு ஒரு நிலை.
ம். ஈவன் விஜயே அப்படித்தானே இருக்கிறாரு. லைட்ட போட்டு போட்டு ஆஃப் பண்ண அவரு அது ஒரு போத மாரி அவர் ஆயிடுச்சா என்னன்னு அப்படித்தானே அவரே இருக்கிறாரு.
அதே தான். அதாவது இந்த மாதிரி கூட்டங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பயம் வரணும், பதட்டம் வரணும், பொறுப்புணர்ச்சி வரணும்.
ம். ம்.
ஐயோ என்னை நம்பி என்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ பேர் வராங்களா அப்படிங்கும்போது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கணுமோ இதுக்கு நேர் எதிராக நடந்துக்கிறவர் தான் விஜய்ங்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம்.
இத்தன பேர் வந்திருக்காங்க. விஜய். ம்.
ஆகையினால நம்ம இந்த சின்ன பையங்க பொண்ணுங்களை வந்து அப்படி கடுமையாக பேசி அவங்கள இது பண்ணுறதுக்கு பதிலாக பெற்றோரும் மற்றவங்களுமே ஆசிரியர்கள் அவங்களோட வந்து நிறைய உரையாடணும்.
ம்.
கொஞ்சம் கஷ்டம்தான், அவங்க உடனேலாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
மாற மாட்டாங்க. ம்.
நம்ம எப்படி இருந்தோம் அந்த வயசில், நம்ம நினச்சதை எப்படி பேசுவோம், அப்படி தானே அவங்களும் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு இடத்துல இருக்காங்க, அவ்வளோதான்.
நெலம. ம்.
கொஞ்ச நாள் ஆனால் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்றதான் என்னுடைய நம்பிக்கை.
ம். அது மாரி இப்போ விஜய் வந்து இந்த உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாத்துனதுக்கு அப்புறம் ஒரு இது ஒண்ணு போட்டிருந்தாரு. நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம்
நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு எந்த வருத்தமும் தெரிவிக்கல. இத வந்து நீதி வெல்லும்னு சொல்றாரு. நீங்க பழி வாங்குறீங்களா அப்படின்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அரசியல வந்து அவரு முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் என்னத்தை அரசியலை முன்னெடுக்கிறார்? அவர் ஏதோ சினிமா டைலாக் மாதிரி நினச்சி பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து யதார்த்தத்துக்கு புறம்பான ஒரு பேச்சு. அவர் வந்து he is insensitive to the issue,
ம்.
very insensitive, அதுதான் சொல்லணும். நீங்கள் தமிழில் சொன்னால் ரொம்ப கொடுமையாக இருக்கும், அதனால் நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன்.
ம்.
தன்னை சுற்றி நடக்கிற, தன்னால் நடக்கிற பாதிப்புகளை பற்றி எந்த ஒரு பொறுப்புணர்ச்சியும் இல்லாத ஒரு மனிதராக அவரை வந்து பார்க்குறேன்.
ம்.
நான் வந்து இதை அறம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பெரிய சொல்லு. அடிப்படை தார்மீக உணர்வு, பொறுப்புணர்ச்சின்னு சொல்கிறோமே, அது கூட இல்லாத ஒரு ஈகோயிஸ்டாக தான் நான் வந்து அவரை பார்க்குறேன்.
ம். ம்.
அதனால் இது வந்து நம்ம இளைஞர்களுக்கு இப்போ சொன்னால் என்னையும் திட்டுவாங்க தான்.
கண்டிப்பா உங்களையும் திட்டுவாங்க, என்னையும் திட்டுவாங்க.
இல்லை, இது எங்களுக்கு வந்து இது முதல்ல இருந்தே பழக்கம்.
ம்.
நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலா மோடி எலெக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஜூனியர் விகடனில் ஒரு கட்டுரை எழுதுகிறேன்.
ம். ம். ம்.
தமிழருவி மணியன் ஒரு கட்டுரை எழுதினார், அதுக்கு பதிலாக நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அதுக்கு அப்போவே ஆரம்பிச்சிருச்சு.
<laughs>
அதனால் கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து அது பழகி போச்சு. உங்களுக்கெல்லாம் இது புதுசாக இருக்கும்.
<laughs>
இப்போ அதில் இன்னும் கொஞ்சம் சின்ன பசங்களோட இதெல்லாம் வரும்.
ம்.
பட் நம்ம வந்து அவங்கள அப்படி பார்க்கக்கூடாது. அவங்கள புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சிக்கணும், புரிய வைக்கணும்.
ம். ம்.
அது நம்முடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும்னு நினைக்கிறீங்களா?
பெருசாக அஃபெக்ட் பண்ணாது.
ம்.
அந்த இளைஞர்களில் பதினெட்டு வயசுக்கு மேலே ஓட்டு போடுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களே வந்து இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி மாறுவாங்கன்றதான் என்னோட கருத்து.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற அந்த மனநிலை, முதல்ல அந்த கூட்டத்தில் ஓட்டு போடுற வயசில் இருக்கவங்க எவ்வளோ பேரோ அவங்களுக்கே இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ள அவங்களுடைய மனநிலை மாறும்.
கடைசி மாறலாம். ம். ம்.
விஜய் யாருங்கிறது அவங்களுக்கு புரியும். அதனால் அதுலேயே மாற்றம் வருங்கும்போது மற்ற பெரிய பாதிப்பெல்லாம் இருக்கும்னு நான் நினைக்கல.
ஓகே. ஓகே. இவ்வளோ நேரம் எங்களோட கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு நிறைய கேள்விகள் எனக்குள்ளேயும் இருந்தது.
ம்
இந்த தீர்ப்பு பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அதெல்லாம் ரொம்ப அழகாக பாமரனுக்கும் புரிகிற மாதிரி நீங்கள் சொல்லி புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.